அனைவருக்கும் அன்பு வணக்கம். என்ன நடக்குது தமிழ்நாட்டில் அப்படின்லாம் நான் கேட்க மாட்டேன். அரசியல் தான் நடக்குது. ஆனால் ரொம்ப தப்பான அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. கடைசி 4 ஓவரில் ரெக்யர்ட் ரன் ரேட் அதிகமாக இருக்குது அப்படின்னும் போது டென்ஷன் ஆகக்கூடாது. பதட்டப்பட்டு நீங்கள் பேட்டை சுற்றுனீங்க அப்படின்னு சொன்னால் இருக்கிற விக்கெட்டும் போயிடும், ஒன்றும் இல்லாமல் போய் நிற்பாங்க. ஆனால் அந்த தப்பை தான் இன்றைக்கி நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அதுக்கு முன்னாடி இன்னைக்கு அண்ணாமலை அவர்களுடைய ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ், ஒரு மிகப்பெரிய ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ், நிறைய விஷயங்களை பற்றி அவர் பேசியிருக்கார். குறிப்பாக thirupparankundram விஷயமாக ஓப்பனாக பேசியிருக்கார். மக்கள் மனசுல இருக்கிறத அவர் பேசியிருக்கார். மக்கள் எதிர்பார்ப்பதை அவர் பேசியிருக்கின்றார். நேற்றுக்கு தான் டெல்லி போயிட்டு வந்தார். அங்கே வந்து அமித்ஷா மற்றும் இன்னும் சில தலைவர்கள் எல்லாம் சந்தித்து பேசினார் அப்படின்லாம் செய்திகள் வந்தது. இன்னைக்கு இங்கே வந்த உடனே அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பக்கத்திலேயே முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் உட்கார்ந்திருந்தாங்க. இப்போ சில பேருக்கு சந்தேகம் வரலாம், ஏன் சார் பேச போகிறது பதில் சொல்ல போகிறது அவரு, பக்கத்தில் இவங்க எதுக்கு அப்படின்னு. இப்போ பாருங்களேன், டெல்லி போயிருக்கார், இன்னைக்கு திரும்பி வந்திருக்கார். அவர் மட்டும் இருந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே அவர் டெல்லிக்கு போனப்போவே இங்கே சில சில்வண்டுகள் உட்காந்தீங்கன்னு அது பாருங்க, அங்கே வந்து மீட் பண்ணது அமித்ஷா அவர்கள், ஜேபி நட்டா அவர்கள், பிஎல் சந்தோஷ் அவர்கள், அதுக்கப்புறம் அண்ணாமலை அவர்கள், 4 பேர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அங்கே என்ன பேசினாங்க, என்ன நடந்தது அப்படின்றது அந்த 4 பேருக்கு தான் தெரியும். பார்த்தீங்களா, இது மறந்துட்டேன். நடு நடுவில் அந்த சாயா கொண்டு போய் கொடுத்துட்டு, இந்த போகா கொண்டு போய் கொடுத்துட்டு வந்திருப்பாங்கல்ல சில பேர், அவங்களுக்கு ஒன்றா தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் இங்கே சில சில்வண்டுகள் உக்காந்தீங்கன்னா அங்கே பாருங்க, அவரை கழுவி கழுவி ஊற்றினாங்க, கண்ணாபினான்னு திட்டினாங்க, நல்லா வந்து டோஸ் வாங்கின்னு வந்து நிற்கிறாரு அப்படின்னு இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டுனுக்குறாங்க. எதுக்கு இந்த கேவலமான பொழைப்பு? இப்படிப்பட்ட பொழப்பு தேவையா? சரி, இருந்துட்டு போட்டோம். இப்போ அண்ணாமலை அவர்கள் மட்டும் அந்த பேட்டி கொடுத்திருந்தார் அப்படின்னு சொன்னா, பார்த்தீங்களா அங்க நல்லா டோஸ் வாங்கிட்டு வந்தாருங்க, அதை கலாய்க்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்னு அது ஒரு நெரேட்டிவை மாத்தி நிற்கிறாரு, ஒரு டைவர்ட் பண்றாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் பக்கத்துல உட்காந்துனதுனால இப்ப யாரும் எதுவும் சொல்ல முடியாதுல்ல. எப்படி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் வந்து கட்டம் கட்டப்பட்டார், ஒதுக்கப்பட்டார் அப்படின்னு சொல்ல போறாங்களா? ஒண்ணு மட்டும் நல்லா தெரியுது, ருத்துராஜ் கெய்க்வாட் அவர் வந்து கேப்டனாக கொண்டு வந்தாங்க, சரிப்பட்டு வரல அப்படின்ன உடனே வேற வழி இல்லை அப்படின்ட்டு மறுபடியும் தோனி கிட்ட போயிட்டு ஐயா வாங்க அப்படின்னு சிஎஸ்கேல மறுபடியும் அவரை கேப்டன் ஆக்கினார்கள். இல்லை, நான் கிரிக்கெட்டோட நிறுத்திக்கிறேன், அதுக்கு மேலே நான் வரல. ஓகே, இப்போ அந்த thirupparankundram விஷயம் நாமெல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்கோம், சாதாரணமாக பேசும்போது ஆமாம் இவர் பெரிய ஜட்ஜு தீர்ப்பு சொல்லிட்டாரு, நாங்கள் வந்து அதை அப்படியே ஒபே பண்ணணுமா அப்படின்னு நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுறதை நம்ம கேட்டிருப்போம். காரணம் என்னன்னா, ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னா அதுக்கு அந்த அளவுக்கு மரியாதை மக்கள் மனசுல இருக்கின்றது. ஆனால் இதெல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு, அதுக்கப்புறம் அந்த செல்வாக்கு பதவியில் இல்லாதவர்களுக்குத்தான் இதெல்லாம் பொருந்தும். அதிகாரத்தில் இருப்பவர்கள், பதவியில் இருப்பவர்கள், பணம் படைத்தவர்கள், அவங்கெல்லாம் வந்து அப்படி பயப்பட தேவையில்லை அப்படின்ற மாதிரியான ஒரு இம்ப்ரெஷன் மக்கள் மனசுல வந்துருச்சுன்னா இது ஜனநாயகத்துக்கே ஆபத்து இல்லையா? திருப்பரங்குன்றத்துல இந்த மாதிரி விளக்கு ஏற்றலாம், தீபம் ஏற்றலாம் அப்படின்னு நீதிபதி உத்தரவு கொடுக்கின்றார். அடுத்த நாள் மாலை 6 மணிக்குள்ளாக தீபம் ஏற்றப்பட வேண்டும் அப்படின்னு அந்த உத்தரவுல தெள்ள தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆனால் அதுக்கு முன்னாடியே ஒரு 4:30 மணிக்குன்னு நினைக்கிறேன், அந்த மனுதாரர் என்ன பண்றாரு, இந்த மாதிரி விளக்கு ஏற்றுவதற்கான எந்த விதமான ஏற்பாட்டையும் செய்யவில்லை, கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அப்படின்னும் போது அரசு தரப்புல என்ன சொல்றாங்க, அது பாருங்க, ஆன்டிசிபேட்டரி பெயில் தான் இருக்குது, ஆன்டிசிபேட்டரி கண்டெம்ட்லாம் கிடையாது. நியாயமான வார்த்தை. 6 மணிக்குள்ள ஏற்றணும்னா 6 மணிக்குள்ள ஏற்றணும், 6 மணிக்கு முன்னாடியே நீங்க ஏற்ற மாட்டீங்க அப்படின்னுலாம் வந்து யாரும் கண்டெம்ட்னு சொல்ல முடியாது, நான் ஒத்துக்கிறேன். அதனால தான் நீதிபதி அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, 6:05க்கு விசாரணையை தள்ளி வச்சிருக்காரு. 6:05க்கு வரும்போது இந்த மாதிரி தீபம் ஏற்றப்படவில்லை அப்படின்னும் போது CISF பாதுகாப்புடன் இவங்க போயிட்டு பக்தர்கள் 10 பேரும் நான் நினைக்கிறேன், அவங்க வந்து தீபம் ஏற்றலாம் அப்படின்னு அனுப்புறாரு. ஆனால் அதையும் மறுத்து திருப்பி அனுப்புகின்றார்கள். அதில் உள்ள இந்த 144 தடை உத்தரவு போட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு சொல்ற காரணம் என்னன்னா, இந்த மாதிரி இது பிரச்சனை வரக்கூடாது, அதனால தடை உத்தரவு போட்டிருக்கோம். ரெண்டாவது, இந்த தீர்ப்பை எதிர்த்து நாங்கள் அப்பீல் போயிருக்கோம் அப்படின்னு. எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், ஒரு ஆம் ஆத்மி, ஒரு மாங்காய் மனிதனாவே இந்த சந்தேகம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். லெட்டஸே கோர்ட் வந்து யாருக்கோ ஒரு கேஸில் தீர்ப்பு கொடுக்குறாங்க, நாளை மாலை 5 மணிக்குள்ள நீங்கள் வந்து சரணடைய வேண்டும் அப்படின்னு. அவர் வந்து இல்லை இல்லை நான் சரணடைய போகிறதில்ல, எனக்கு 30 நாள் டைம் இருக்குது அப்பீலுக்கு, அதுக்கப்புறமா நீங்கள் பார்த்துக்கங்கன்னு சொல்ல முடியுமா? இப்போ இபியில் கூட பார்த்தீங்கன்னா சில பேருக்கு கண்ணா பின்னான்னு பில்லு வந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அது சம் டெக்னிக்கல் டிஷ் இருக்கும், அது வேற விஷயம். அப்போ அவங்க வந்து இருங்க இருங்க இருங்க, என்ன 25ஆம் தேதினா 25ஆம் தேதி வந்து பணம் கட்டலன்னு ஃபீஸ் பிடுங்குறேன், நான் 30 நாளில் கோர்ட்டுக்கு போக போகிறேன், ரெடி பண்ணிட்டேன்ப்பா, அதை நாளைக்கு கொண்டு போய் ஃபைல் பண்ண போகிறேன், அதனால நீ பிடுங்கக்கூடாது அப்படின்னு சொல்ல முடியுமா? இதில் அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொல்லியிருக்காரு, நாங்கள் வந்து 2014 வந்த தீர்ப்பின்படி நடக்கின்றோம் அப்படின்னு. சரி, அந்த பேப்பர் கட்டிங் எல்லாரும் எடுத்துக்கின்னு நாளைக்கு வந்து பைக்கில் போகிறோம், ஹெல்மெட் போடல அப்படின்னு டிராஃபிக்கில் பிடிச்சி இந்த பெனால்ட்டி கட்டு அப்படின்னா எவ்வளோ 1000 ரூபாயா எனக்கு தெரியல, ஏன்னா நான் எப்போவுமே எல்லாம் பக்காவாக போவேன், அதனால அது அந்த அனுபவம் எனக்கு இல்லை. 1000 ரூபாய் 1000 ரூபாயெல்லாம் முடியாதுங்க, இது 2011 சட்டம் படி 100 ரூபா தான் கட்டணும், நான் 100 ரூபா தான் கட்டேன்னு சொன்னால் ஒத்துப்பாங்களே? தீர்ப்பு அப்படின்றது லேட்டஸ்ட்டாக என்ன வந்திருக்கோ அதுதான் தீர்ப்பு. எங்களுக்கு எது சாதகமாக இருக்கும், நாங்கள் வந்து 2014 தீர்ப்பு எடுத்துக்கிறோம் ஒருத்தர் அப்படின்னு, இல்லை இல்லை நாங்கள் வந்து 2013 தீர்ப்பு எடுத்துக்கிறோம்னு ஒருத்தர், இப்படிலாம் கிளம்பினா என்ன ஆகும்? அப்போ இன்னைக்கு ஜெயலலிதா அவர்கள் ஊழல் குற்றவாளி அப்படின்னு சொல்லின்னுக்கிறாங்க. அப்போ அந்த தரப்புல திருப்பி சொல்லுவாங்க, குன்ஹாவுடைய தீர்ப்புல தான் அவங்க குற்றவாளி, குமாரசாமி தீர்ப்புல அவங்க நிரபராதி. அப்ப நீங்க அந்த தீர்ப்பு எடுத்துக்காங்க, நாங்க இந்த தீர்ப்பு எடுத்துக்காங்க, அவங்க நிரபராதின்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க நீங்க? இதுல இன்னும் சில பேர் ரொம்ப புத்திசாலித்தனமா பேசுறதா நினைச்சுக்கிறேன்.
பாருங்க, thirupparankundram த்தில் தீபம் ஏற்ற வேண்டும்னா அந்த ஊருக்காரங்க கேட்கட்டும், அடுத்த ஊருக்காரவங்களாம் ஏன் போய் கேட்குறீங்க அப்படின்னு. காசால பிரச்சனை நடக்குதுன்னா காசால இருக்கவங்க கேட்கட்டும், பக்கத்தில் இருக்க கட்டாரு, சவுதி அரேபியா, ஜோர்டானு, டர்க்கி அவங்கெல்லாம் கேட்கட்டும். அவங்களே சும்மா இருக்காங்க, ஒரு பைய பாலஸ்தீன்லேருந்து உள்ள வரக்கூடாதுன்னு இருக்காங்க. நீங்க ஏன் கடந்து குதிக்கிறீங்க? எங்கேயோ நடந்ததுன்னா சரி, அதை விடுங்க. இதே பாஜக ஆளுகின்ற மாநிலங்கள்ல பெண்களுக்கு எதிரான ஒரு கொடுமையோ இல்லை பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கு எதிரான ஒரு வன்கொடுமையோ நடந்ததுன்னா இங்க என்னமா போராட்டம் பண்றீங்க? ஆனா சொந்த மாநிலத்துல எவ்வளவு சம்பவங்கள் நடந்தாலும் வாயே திறக்க மாட்டோம். அந்த வேங்கை வயல் சம்பவத்துக்கு சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு ஒரே ஒரு குரல் கொடுத்தாரு எங்க அண்ணன் திருமா. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல. கேட்டா பாஜக வந்துருங்க, அதனால நாங்க இதெல்லாம் வந்து கேட்காமல் வாய்மூடி இருக்க வேண்டும். இது என்ன லாஜிக் இது? இது நடுவுல திருமா அவர்கள் சொல்லியிருக்காரு, அந்த தனி நீதிபதி இருக்காரு இல்லையா, GR Swaminathan அவர்கள், அவருக்கு எதிராக அந்த இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு புள்ளி கூட்டணி கட்சிகளை அவர் கேட்டிருக்காரு. சரி, நிஜமாகவே நீங்கள் புள்ளி கூட்டணியை நம்புகின்றீர்கள் அப்படின்னு சொன்னா இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வந்துருங்க பார்க்கலாம். அந்த இம்பீச்மெண்ட் மோஷன் நிறைவேறுகின்றதான்னு கூட நான் கேட்கல. 100 எம்பிக்கள் ஆதரவுடன் நீங்க அந்த இம்பீச்மெண்ட் மோஷனை அங்க அட்மிஷனுக்கு கொண்டு வந்துருங்க போதும். புள்ளி கூட்டணி நீங்க தானே சொல்றீங்க, நாங்கள் தான் மைனாரிட்டிகளுக்கு பாதுகாப்பு, பாஜக வந்து மதவாத அரசியல் செய்கின்றது அப்படின்னு. சரி ரைட்டு, அப்ப அந்த நீதிபதியை பதவி நீக்கம் செய்வதற்கு கொண்டு வாங்கலாம் ஒரு தீர்மானத்தை, முடியுமா அவங்களால? எல்லாம் இந்த மாதிரி வந்து சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்ல வேண்டியது, அதுக்கப்புறம் அதை பற்றி பேசுறதே கிடையாது. அதே மாதிரி தான் இம்பீச்மெண்ட் மோஷன் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அப்படியே போயிடுவார். இன்னும் 6 மாதம் கழிச்சு வேற ஏதாவது சொல்வார், அவ்வளோதான். முடிஞ்சா நீங்க கொண்டு வாங்க திரும்ப அவர்களை, பார்த்துக்கலாம். அடுத்தது, எங்க மைனாரிட்டிகளுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு. இது அதிமுக, திமுக, அதான் பாஜக தவிர மற்ற எல்லா கட்சிகளும் இதைத்தான் சொல்லிட்டு இருக்காங்க. நானும் ரொம்ப நாளாக இந்த கேள்வியை கேட்டுக்கிறேன், எனக்கு யாருமே பதில் சொல்றதில்லை. மைனாரிட்டிகளுக்கு பாதுகாப்பு அப்படின்னா இப்போ அந்த ஒரு டூத் பேஸ்ட் வாங்கும்போது பாதுகாப்பு வளையம் அப்படின்வாங்க. சரி, எதிலிருந்து பாதுகாப்பு வளையம் அப்படின்னா இந்த பற்களை தாக்கக்கூடிய பாக்டீரியா கிருமிகள், அதனிடமிருந்து பாதுகாப்பு. ரைட், எனக்கு புரியுதுங்க. இப்போ மைனாரிட்டிகளுக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொன்னீங்கன்னா யாரிடமிருந்து இல்லை எதனிடமிருந்து பாதுகாப்பு கொடுக்க போறீங்க? எனக்கு அதை சொல்லுங்க. ஒட்டுமொத்த மக்களுக்கும் பாதுகாப்புன்னு இது வரைக்கும் யாரும் சொன்னது கிடையாது. மைனாரிட்டிகளுக்கு பாதுகாப்பு இப்படித்தான் சொல்லிட்டு இருக்காங்க. யார்கிட்டேருந்து இல்லை எதுக்கிட்டேருந்து நீங்க பாதுகாக்க போறீங்க? பாஜகவிடமிருந்து அவசரப்பட்டு இந்த வார்த்தையை விடக்கூடாது. ஏன்னா பாஜக அப்படின்ற ஒரு கட்சி உருவாவதற்கு முன்னாடி காலத்திலிருந்தே இதே டயலாக் தான் சொல்லி நிற்கிறீங்க. அதாவது இன்னி வரைக்கும் இந்த மைனாரிட்டிகளுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு வளையம் அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்களே, எந்த கட்சியாவது மெஜாரிட்டி மக்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு வளையம்னு ஒரு நாளாவது பேசிக்கிறாங்களா? இப்போ இந்த மைனாரிட்டி மைனாரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? பாஜக வந்து மெஜாரிட்டி அரசியல் செய்கின்றது அப்படின்னு சொல்றாங்க, இது மதவாத அரசியல்னு சொல்றாங்க. அந்த மெஜாரிட்டி அப்படின்றது எதை குறிக்கின்றது? இவங்க சொல்ற மெஜாரிட்டின்ற குற்றச்சாட்டு, இவங்க பெரும்பான்மை மதத்தை சார்ந்த இந்து மதத்தை சார்ந்தவர்களுக்காக அரசியல் நடத்துகின்றார்கள் அப்படின்னு நீங்க பாஜக மீது குற்றம் சாட்டுகின்றீர்கள். அப்ப மைனாரிட்டிகளுக்கு நாங்க தான் பாதுகாப்புன்னு சொல்றீங்களா? அப்ப அந்த மைனாரிட்டி அப்படின்றது எதை குறிக்கின்றது? எனக்கு பதில் சொல்லுங்க. அப்ப இது மதவாத அரசியல் கிடையாதா? சொல்ல போனா பாஜக தவிர மற்ற அனைத்து கட்சிகள் தான் இங்கு மதவாத அரசியல் செய்து கொண்டிருக்கின்றன. அண்ணாமலை அவர்கள் பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல சரியான கேள்விகளை எழுப்பினார். அங்க போயிட்டு ஆடு வெட்டுவோம் அப்படின்னு சொன்னா அதை நீங்க ரசிக்கின்றீர்கள். இங்க இன்னொருத்தர் திமுக எம்பி அங்க போயிட்டு சிக்கன் பிரியாணி சாப்பிட்டு வந்தாருன்னா அதை ரசிக்கின்றீர்கள். ஆனா தீபம் ஏத்தணும்னு கோர்ட்ல ஆர்டர் கொடுத்தா அதை நீங்க ஒத்துக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்கிறார். இதுக்கு நீங்க பதில் சொல்லுவீங்க? இன்னைக்கு அண்ணாமலை அவர்களை கூப்பிட்டு இந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ் கொடுக்க வச்சிருக்காங்க பாஜக தலைமை அப்படின்னா, அப்ப இத்தனை நாளா பார்த்தீங்களா அண்ணாமலை எவ்வளவுதாங்க, அவரை ஒதுக்கிட்டாங்க, அவர் அப்படி பண்ணிட்டார் இப்படி பண்ணிட்டார், மேலிடத்துல எல்லாம் தெரிஞ்சு போச்சு, அதனால தான் அவரை கட்டம் கட்டிட்டாங்க, இப்படின்லாம் உளறிக்கின்னு ஒரு கும்பல் தெரிஞ்சிட்டு இருந்தது இல்ல. இதுங்கெல்லாம் நாளைக்கு எங்க கொண்டு போய் மூஞ்ச வச்சுப்பானுங்க? ஒரு கிரெடிபிலிட்டி வேணும். நேற்றுக்கு அவர் ஸ்பான்சர் பண்ணாரு, அதனால அவருக்கு கூஜா தூக்குவோம். இன்னைக்கு இவர் ஸ்பான்சர் பண்ணாரு, அதனால அவருக்கு சொம்பு தூக்குவோம். நாளைக்கு இன்னொருத்தர் ஸ்பான்சர் பண்ணாருன்னா அவருக்கு அண்டா தூக்குவோம். இன்னைக்கு ஒருத்தர்கிட்ட வாங்கிக்கின்னு நேற்று கொடுத்தவரை நம்ம காரி துப்புவோம். இதெல்லாம் என்னங்க பொழப்பு இது? இன்ஃபேக்ட் இந்த விஷயத்துல நயினார் நாகேந்திரன் அவர்களாகட்டும், எடப்பாடி பழனிசாமி அவர்களாகட்டும், அவர்களுடைய ரியாக்ஷன் அப்படின்றது டூ லிட்டில் டூ லேட் அப்படின்னு தான் நான் சொல்வேன். அன்றைக்கு தீபம் அன்றைக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, வாயே துறக்கலை. ஒருவேளை மிக்சர் சாப்பிட்டு இருந்தாங்களோ, வழக்கமாக எடப்பாடி அவர்களை தான் அந்த மாதிரி சொல்லுவாங்க, நயினார் நாகேந்திரன் அவர்களும் வந்து மிக்சர் தான் சாப்பிட்டுட்டு இருந்தாரா அப்படின்னு எனக்கு தெரியல. அடுத்த நாள் அந்த இரண்டு நீதிபதிகள் தீர்ப்பு வந்த பிறகுதான் அப்படி ட்வீட் அப்படின்னு வராங்க. அஃப்கோர்ஸ் நயினார் நாகேந்திரன் அவர்கள் போறாரு, கைதாகின்றார், அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். ஆனால் முத நாள் எந்த ரியாக்ஷனும் இல்லையே. அண்ட் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அண்ணாமலை அங்கே போன பிறகு தீர்ப்பு வந்த பிறகு சுறுசுறுப்பாக ஆஹா என்ன ஏதோ அப்படின்னு நினச்சின்னு ட்வீட் போட்டா மாதிரி தான் எனக்கு தெரியுதுங்க. அதுலேயே அந்த முதல்ல போட்ட ட்வீட்டுக்கும் ரெண்டாவது போட்ட ட்வீட்டுக்குமே வந்து நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றது. குறைந்தபட்சம் 6 வித்தியாசம்னு எடுத்துக்காங்களேன். எதுக்காக இந்த பம்முற வேலைன்னு எனக்கு புரியல. ஏன்னா இவங்க தான் சொன்னாங்க, பாஜகவுடன் சேர்ந்ததுனால எங்களுக்கு மைனாரிட்டி வாக்குகள் போய்விட்டன, அதனால நாங்கள் வெளில வந்துட்டோம் அப்படின்னு. சரி, இப்போ அது தெரிஞ்சுதானே பாஜகவோட சேர்ந்தீங்க, அப்புறம் ஏன் இன்னும் வந்து இந்த மாதிரி பூசி முழுகிற வேலையை பார்த்துன்னுக்கிறீங்க? ஒரு விஷயம் மட்டும் எனக்கு திடீர்னு ஞாபகம் வந்து நிற்குதுங்க. அந்த சேது சமுத்திர கால்வாய் ப்ராஜெக்ட் ஞாபகம் இருக்கா? அதை கட்டணும்னு நினைச்சவங்க, அதை கட்டியே தீருவோம் அப்படின்னு மும்முரமா இருந்தவங்க, எல்லாருமே ஆட்சியை இழந்தார்கள். அதுக்கப்புறம் சம்பந்தப்பட்டவர்கள் பதவிக்கு வர முடியவில்லை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். சரி, அதுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை, அது ஏதோ ஒரு கருத்து சொல்லணுமே அப்படின்னு சொன்ன அவ்வளோதான். அதே மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அவருடைய ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசத்தை இழிவுபடுத்தி விட்டார்கள் அப்படின்னு எவ்வளவு கொந்தளித்து போனார்கள். ஆனால் வேற வழியே இல்லாமல் கடைசியில தான் வந்து ஏதோ நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு எடுத்தாரு. என்னங்க இது? ஒருத்தர் வந்து ஒரு மதத்தினரின் உணர்வுகளை புண்படுத்துகின்றார் அப்படின்னா அவர் எந்த மதத்தோட உணர்வுகளை புண்படுத்துகிறார் அப்படின்றத பார்த்து தான் நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறதா எடுக்க மாட்டோமா அப்படின்னு இருந்தா இதுக்கு பேர் தான் மதச்சார்பற்ற அரசா? வெக்கமா இல்லை இப்படிலாம் சொல்லிக்கிறதுக்கு? அதோட விளைவு தான் இன்னைக்கும் பார்க்குறோம். அந்த ரியாக்ஷன் அப்படின்றது லேட்டாக தான் வருது, சப்டியூடா சட்டிலாக தான் வருது. உறக்க சொல்றதுக்கு கூட பயம். இப்படிலாம் இருந்தால் எங்கே நீங்கள் அரசியலில் ஜெயிக்கிறது? உண்மை எதுவோ அதை சொல்லணும். அதுக்குள்ள அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் அரசியலில் மதத்தை கலக்கக்கூடாது. மைனாரிட்டிகள்லாம் எனக்கு ஓட்டு போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, நீங்க ஏன் பாஜகவோட போறீங்கன்னு கேட்டாங்க. அது எக்ஸ்ட்ரா லக்கேஜ் தான் சொன்னேன். அப்போ அந்த மைனாரிட்டி அப்படின்றது மதத்தை அடிப்படையில் தானே. அப்போ அவங்க வந்து ஒட்டுக்கா ஒரு மத அடிப்படையில் எனக்கு ஓட்டு போட மாட்டேன்னு சொல்றாங்க, இந்த கட்சியோட சேர்ந்தாங்க அப்படின்னும் போது அப்போ இவர் சொல்றது தானே மத அரசியல். இவர் சொல்றார் அரசியலில் மதத்தை கலக்கக்கூடாது. இன்றைக்கு திமுக ஐடி விங்கில் ஒரு ட்வீட் ஒன்று பார்த்தேன். நாங்கள் செய்யறதை செஞ்சிட்டோம், இனிமேல் டெல்லி செய்யட்டோம் அப்படின்னு. இது வந்து நீதித்துறையுடன் மோதும் போக்காகத்தான் தெரிகின்றது. பட் இங்கே டெல்லின்னு சொன்னது நான் வேற விதமாக பார்க்குறேன், அதை நான் பின்னாடி சொல்கிறேன். இதில் இரு நீதிபதிகள் வேற சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நீதிபதிகளை இழிவுபடுத்துவது எங்க நிறைய பேர் ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு வந்து நோக்கம் கற்பிப்பது, அதுக்கப்புறம் அவரை ஒருமையில் பேர் சொல்லி கூப்பிட்றத விடுங்க, கண்ணாபின்னான்னு ஆளாளுக்கு ஏதோ பேசிட்டு இருக்காங்க. இதில் வந்து கட்சி நிர்வாகிகள்னு சொல்லிக்கிறவங்களே இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதைத்தான் நீதிபதிகள் சுட்டி காட்டியிருக்கின்றார்கள். நீதிபதிகள்லாம் ரியாக்ட் பண்ணுறதில்லை அப்படின்றதுனால கண்டபடி பேசுறதெல்லாம் சரியில்லை அப்படின்னு. அதுலேயும் அந்த இரண்டு நீதிபதிகள் முன்பு வரும்போது தி ஜுடிஷியல் ஓவர் ரீச் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இன்னைக்கு திமுக தரப்புல என்ன சொல்றாங்க பாருங்க, இந்த மாதிரி வந்து மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் மோதல் உண்டாக்கும் மாதிரி இந்த மாதிரி பண்ணிக்கிறாரு, இங்க இருக்கிற போலீஸ் போர்ஸை நம்பாம CISF அனுப்பியிருக்காரு அப்படின்னு. அப்படியா? ஆனா இங்க என்ன நடந்திருக்கு தெரியுமா? ஜுடிஷியரிக்கும் எக்ஸிகியூட்டிவுக்கும் ஒரு மோதல் போக்கை உருவாக்கி விட்டது. உங்களுக்கு புரியலையா? நீதிபதிகள் கேட்குறாங்க, இது ஜுடிஷியல் ஆர்டர், ஜட்ஜு குத்துகிறார். ஆனா 144 அப்படின்றாங்க, that is an executive order. District collector அப்படின்றவரை district மேஜிஸ்ட்ரேட்னு சொல்லுவாங்க, அது எக்ஸிகியூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஜுடிஷியல் ஆர்டர் பெருசா, எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர் பெருசா? சந்தேகமே வேணாம், ஜுடிஷியல் ஆர்டர் தான் பெருசு. அதை வந்து எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர் ஓவர் ரைட் பண்ண முடியாது.
அந்த தடை உத்தரவு விஷயத்துல நீதிபதிகள் சுட்டி காமிக்கிறாங்க. அதை பற்றின ஃபைலை கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னால் அது அப்படியே ஒரே லூஸ் ஷீட்டாக இருக்கு, அதை எடுத்துட்டு வராங்க. அதுவே வந்து பின்னாடி சேர்த்ததா தெரியல அப்படின்னு நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. அதில் அந்த நீதிபதியோட உத்தரவு அப்படின்றது 6:05க்கு. ஆனால் இந்த ஊரடங்கு உத்தரவு 6 மணிக்கு பிறப்பித்திருக்கின்றார்கள். ஸோ இந்த குரோனாலஜி அப்படின்னு பார்த்தாலும் எக்ஸிகியூட்டிவ் ஆர்டருக்கு பிறகுதான் ஜுடிஷியல் ஆர்டர் வருகின்றது. அப்போ அதை மதிச்சிருக்கணுமா வேணாமா? இங்கேருந்து போறவங்க சொல்லியும் அதெல்லாம் நாங்கள் ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொன்னால் அப்பீல் செய்ய போகிறோம் இல்லை அப்பீல் செஞ்சிட்டோம் அப்படின்ற ஒரே காரணத்தை வைத்துக்கொண்டு ஒரு தீர்ப்பை அமல்படுத்த முடியாதுன்னு ஒரு அரசாங்கம் சொல்ல முடியாது. CISF எப்படி அனுப்பினாங்கன்னு கேட்குறாங்க. ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க அந்த ஜட்மெண்ட்ல, எடுத்து பாருங்க. The situation has arisen in which the state police unable to carry the constitution mandate. இது எவ்வளவு பெரிய ஒரு சீரியஸான விஷயம் அப்படின்றத யாராவது எடுத்து சொல்லியிருக்காங்களா? இல்லை இதெல்லாம் நம்ம வந்து அப்பீலில் குவாஷ் பண்ணிடலாங்க அப்படின்னு சும்மா அப்படியே தைரியம் கொடுத்துட்டு இருக்காங்களா? கான்ஸ்டியூஷன் மேண்டேட்டை போலீஸால எக்ஸிக்யூட் பண்ண முடியல அப்படின்னா இதுதான் break down of constitutional machinery அப்படின்னு சொல்றது. இதில் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே ஓரல் மென்ஷனிங் அப்படின்னும் போது இது ஏற்கனவே பல தடவை நடந்து விட்டதுங்க, இந்த மென்ஷனிங்கெல்லாம் வந்து சீனியர் லாயர் வரக்கூடாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டில் சீஃப் ஜஸ்டிஸ்லேருந்து எத்தனை பேரும் சொல்லிட்டாங்க. ஆனாலும் அப்பப்போ சில பேர் அந்த மாதிரி போகிறதும் இல்லை இல்லை இது ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்கிறதும் நடந்துட்டு தான் இருக்குது. அதே மாதிரி தான் சில நாட்களுக்கு முன்னாடி தான் இப்போ இருக்கின்ற சீஃப் ஜஸ்டிஸ் அவர்கள் க்ளீனாக சொல்லிட்டார், இந்த மாதிரியான அவசர அவசரமாக எடுத்துக்கிற கேஸ் அப்படின்னா நிஜமாகவே அவசரம்னு சில விஷயங்களை சுட்டி காமிச்சிருக்கார். மரண தண்டனை இல்லை டெமாலிஷன் இந்த மாதிரி விஷயங்கள் தானே தவிர எல்லாத்துக்கும் வந்து இந்த மாதிரி ஓரல் மென்ஷனிங் இப்படின்றதெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லியிருக்கார். அதே மாதிரி தான் இவங்க இது மாதிரி போகும்போது இன்னைக்கு சொல்லிட்டாங்க, அதெல்லாம் வழக்கப்படி லிஸ்ட்டு படி வரட்டும் அப்படின்ட்டாங்க. இன்றைக்கு வந்து அந்த கண்டெம்ட் விசாரிக்கப்படுவதாக இருந்தது. அதை இப்போ வந்து அடுத்த வாரத்துக்கு தள்ளி வச்சிருக்காங்க. சரி, இப்போது ஒரு நீதிபதி சொன்னதை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு நீதிபதிகள்கிட்ட அப்பீல் போனாங்க. அவங்களும் வந்து இல்லை இல்லை அப்படின்ட்டு அதை கேஸை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இப்போ உச்ச நீதிமன்றத்துக்கு போறீங்க, அது என்னைக்கு லிஸ்ட் ஆகுமோ அன்னைக்கு வந்து ஒருவேளை உச்ச நீதிமன்றமும் இல்லை இல்லை அந்த நீதிபதி கொடுத்த தீர்ப்பு செல்லும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா எப்படி அப்பவும் வந்து சொல்லுவாங்கன்னா அதெல்லாம் நாங்கள் வந்து செய்ய முடியாது, நாங்கள் அதுக்கு மேலே நாங்கள் கியூரேட்டிவ் பெட்டிஷன் போடுவோம், இல்லை அதுக்கு மேலே வேற ஏதாவது கோர்ட் இருந்தால் போவோம் அப்படின்னு சொல்லுவாங்களா? திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த விஷயத்தை வந்து பெருசாக்கினது அப்படின்றது கம்யூனிஸ்டுகளும் இன்னும் சிலரும் அவங்க தான் இதை வந்து ஆரம்பிச்சு வச்சது. அஃப்கோர்ஸ் 15-10 கொடுத்த புண்ணியமா அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை செய்ய வேண்டியது நம்மளுடைய கடமை இல்லையா? ஓட்டு கொடுப்பார்கள், சீட்டு கொடுப்பார்கள், நோட்டு கொடுப்பார்கள். இந்த மாதிரி ஒருத்தருக்கு நாம இதை கூட செய்யாம வேற என்ன செய்ய போறோம் அப்படின்னு கூட ஆரம்பிச்சிருக்கலாம். ரைட்டு, பண்ணிட்டு போட்டோம். இதற்கெல்லாம் ஒரு காரணமா நான் பார்க்கறது என்னன்னா, தவெக இந்த கட்சி வந்து நாத்தாகாவுடைய வாக்குகளை அப்படியே பாதிக்கு மேலே இப்போ சுருட்டிட்டு போக போகுது. அடுத்து பாதிக்கப்பட போவது விசிகா. நாதக வாக்குகளால் இதுக்கு பாதிப்பு இல்லை அப்படின்னாலும் விசிகா வாக்குகள் அந்த பக்கம் போறதுனால திமுக கூட்டணிக்கு பாதிப்பு. அடுத்தது இவங்க பெரிதும் நம்பி இருக்கின்ற அந்த மைனாரிட்டி வாக்குகள் அந்த பக்கம் போயிடுமோ அப்படின்னு பயப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அப்போ ஒருவேளை இந்த மாதிரி வந்து ஏதாவது செஞ்சு மத்திய அரசாங்கம் நாங்கள் டிஸ்மிஸ் பண்றோம் அப்படின்னு 356 பயன்படுத்தி ஆட்சியை கவிழ்க்கிறார்கள் அப்படின்னு சொன்னா, பார்த்தீங்களா, எங்களுக்கு வந்து ஆட்சியெல்லாம் முக்கியமே கிடையாது, மைனாரிட்டிகள் பாதுகாப்பு தான் அப்படின்னு சொல்லி அடுத்த எலெக்ஷன்ல அப்படியே சப்ஜாடா எல்லா வாக்குகளையும் அள்ளிக்கொண்டு வரலாம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அது மிகப்பெரிய தப்பு கணக்காக இருக்கும். ஏன்னா ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணாங்கன்னு சொன்னா ஒரு 6 மாசமாவது குறைந்தது கவர்னர் ஆட்சி இருக்கும். எந்த கவர்னர் ஆட்சி? <laughs> இப்ப இருக்காருல்ல அதே கவர்னர் ஆட்சி தான். கவர்னர் ஆட்சியில ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு, சிவில் சப்ளைஸு, அது மட்டும் இல்லை, காவல்துறையும் கவர்னர் கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். அதையும் புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அவருக்கு அட்வைசர் அப்படின்னு 1-2 பேர் அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. அப்போது அந்த எஃப்ஐஆர் பதிவு செய்வதற்கெல்லாம் எந்த விதமான தடையும் இருக்காது. இந்த மாதிரி ப்ரெடிகேட் அஃபென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் இடி இதோ இருக்குது எஃப்ஐஆர் அப்படின்னு கபால்னு வந்து குதிப்பாங்க. இவ்வளோலாம் இருக்குது. நாளைக்கு உச்ச நீதிமன்றத்திலையும் தீர்ப்பு இவங்களுக்கு அரசாங்கத்துக்கு சாதகமாக வரவில்லை அப்படின்னா அதையும் ஒத்துக்க மாட்டோம்னு சொல்லுவாங்களா? அப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் விஷயத்துல சொன்ன மாதிரி தான் என்ன பதவியில் இருக்கணுமா என்ன அப்படின்னு கேட்டு அதுக்கப்புறம் வந்து மந்திரி பதவியிலிருந்து வெளில போனார் இல்லையா? அந்த மாதிரி எப்படி நீதிமன்றங்களாக வந்து இது மாதிரி break down of constitutional machinery அப்படின்னு சொல்லி அதனால் ஆட்சி நீக்கப்பட வேண்டும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அது ரொம்ப தவறான முடிவாகத்தான் இருக்கும். தவெக கரெக்ட், திமுகவுடைய வாக்குகளில் ஒரு கணிசமான பர்சன்டேஜை அவங்க இப்போ எடுத்துட்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து சாத்தியமாவதற்கும் வாய்ப்பு இருக்கின்றன. ஆனால் அதை எப்படி தடுக்கிறது அப்படின்னு பார்க்காம இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு நினச்சா ரொம்ப தப்பு. ரெண்டாவது, இவங்களா தேவையில்லாமல், இதை நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன், ஒரு காலகட்டத்தில் அதிமுக பாஜக இவங்க வந்து தவெகவை புஷ் பண்ணி விட்டாங்க. இப்போ திமுக வந்து தவெகவை புஷ் பண்ணி விட்டுனுக்கிறாங்க. தவெக யாருடைய பி டீம் அப்படின்லாம் யோசிக்காதீங்க. திமுக தான் தவெகவோட பி டீம் மாதிரி கேம் ஆடினுக்கிறாங்க இப்போ. இதுதான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், தவறான அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னு. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கோர்ட்டு தீர்ப்பு அப்படின்றது தான் ஃபைனல். அப்படிலாம் இல்லைங்க, மக்கள் மன்றம் அவர்கள் தீர்ப்பு தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அது அவங்களுடைய சௌகரியம். ஆனா சட்டத்தின் வழிமுறை அப்படின்றது வேற மாதிரி. மீண்டும் அடுத்த ஒரு சந்திப்போம். வணக்கம்.